வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையலில் இன்றைக்கி என்ன வீடியோனா கதை தாங்க வீடியோ. என்ன கதைனா தெனாலிராமன் கதைகள். சின்ன பிள்ளைங்களும் கேட்கும், பெரியவங்களும் கேட்கலாம். நல்லா சந்தோஷமாக இருக்கும் கேட்க. நிறைய கதைகள் இருக்குது. அதில் ஒரு கதை மட்டும் நான் சொல்கிறேன். என்னென்னா, ஒரு அரசர் ஒரு நாட்டை ஆண்டு அரசர் இருக்கார். ஒரு நாட்டில் இருந்துக்கிட்டு இருக்கையில் அந்த அரசவையில் தெனாலிராமன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அரசர் என்ன பண்ணுறாரு, அந்த அரண்மனைக்குள்ளே வந்து ஒரு தோட்டத்தை அமைக்கிறாரு. கத்திரிக்காய் தோட்டம். அந்த கத்திரிக்காய் வந்து அபூர்வ கத்திரிக்காய், நெய் மாதிரி இருக்குமா, சாப்பிட அப்படி ஒரு ருசியாக இருக்குமா அந்த காய். அந்த தோட்டத்தை அமைச்சு அதில் கத்திரிக்காய் காய்ச்ச உடனே இப்போ எல்லாத்தையும் காமிக்கிறார். நெய் மாதிரி இருக்கும், இதை யாருமே பறிக்கக்கூடாது, இதை வந்து நாங்கள் மட்டும்தான் சாப்பிடணும், யாராவது பறிச்சிங்க கடுமையான தண்டனை உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. நம்மளுக்கு ஏன் வம்பு அப்படின்னா மக்கள்லாம் யாரும் பறிக்கிறதில்ல. அரச குடும்பத்திலே பறிச்சுக்கிட்டு இப்படி இருந்திருக்காங்க. ஒரு நாள் வந்து தெனாலிராமனோட அக்காவோட தெனாலிராமன் மனைவியோட தம்பி ஊர்லேருந்து வரான். வரையில் அந்த அரசவை தாண்டி வரையில் அந்த கத்தரி தோட்டத்தை தாண்டி வர்றான். வரும்போது, ஐ அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த கத்திரிக்காய் பக்கையில், இது எப்படியாவது நம்ம சாப்பிட்டாரணும் அப்படின்னு அவனுக்கு ஊர் நடப்பு தெரியாது இல்லையா, நாட்டு நடப்பு ஒன்றும் தெரியாது. பறிச்சுக்கிட்டு பை நிறையா கொண்டு வந்து பை நிறையா பறிச்சுக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடுறான். அக்கா இந்தா கந்தா கத்திரிக்காய் அப்படின்னு. ஐயோ அரசர் வீட்டு கத்திரிக்காய் ஏன்டா பறிச்சே, கடுமையான தண்டனையாச்சாடா, நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன்னு திட்டுறா. உடனே அந்த சத்தத்தை கேட்டு தெனாலிராமன் அங்கேருந்து முடியாது. என்ன என்ன என்னன்னு என்ன பண்ணேன், சரி தெரியாமல் பறிச்சுட்டு வந்துட்டான், ஏன்டா பறிச்ச மடப்பையில, தெரியாமல் பறிச்சுட்டு வந்துட்டான், பறித்த வரையும் அதை வந்து சமைச்சு கொடு, சாப்பிடுவோம், சமாளிப்போம் வர்றது அப்படிங்கிறாரு. உடனே சமைச்சு எல்லாரும் சாப்பிட்றாரு. அவன் பையன் என்ன வேணும் என்ன வேணும் நல்லா இருக்குன்னு நல்லா சாப்பிட்றான். எல்லாரும் சாப்பிட்டுட்டு படுத்துட்றாங்க. காலைல ஏந்திரிச்சோடனே இந்த பையன் ஓடி போய் அங்கே விளாட்ற பிள்ளைகள்ட்ட எல்லாம் சொல்லிட்டான், எங்கள் வீட்டில் நெய் கத்திரிக்காய் குழம்பு எங்கள் மாமா கொண்டு வந்தார் ஊர்லேருந்து, நாங்கள் சாப்பிட்டோம், என் மாமா பறிச்சது அப்படி இப்படின்னு சொல்லிவிட்றான். உடனே அங்கே பார்த்தா அங்கே அரசர் இருக்க இடத்துல வந்து தோட்டத்தில் கத்திரிக்காய் காணோம் கத்திரிக்காய் காணோம்னு சொல்கிறாங்க. செய்தி வந்து இந்த செய்தி போய் அங்கே பரவிடுது. உடனே தெனாலிராமனை கொண்டா அழைச்சிட்டு வா அப்படிங்கிறாரு அரசர். உடனே தெனாலிராமன் வர்றாரு. வந்தோடனே என்ன அரசன், உன் மச்சனை எங்கே, அவனை கொண்டு வா அப்படின்னோடனே அவனையும் அழைச்சிட்டு வர்றோம். அழைச்சிட்டு வந்தோடனே அவன் மச்சனை அப்படியே நடுங்குறான். நம்மளுக்கு என்ன கொடுக்க போகிறாங்களோ தண்டனை தெரியலையே, நம்ம தெரியாமல் இதை பறிச்சிட்டோமே அப்படி இப்படின்னு அழுகுறான். அவன் ஊரே அப்படியே நடுங்கிட்டு இருக்கு, அரசர் கடுமையான தண்டனைலாம் கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்படி இருந்துகிட்டு இருக்கையில் மனைவிகிட்ட கேட்குறோம் ஃபஸ்ட்டு, உன் வீட்டில் என்ன சமைச்ச? நான் வந்து கத்திரிக்காய் குழம்பு வைக்கல அரசே, வேறு குழம்பு வச்சேன் அப்படின்னு சொல்கிறான். நீ சொல்கிறத நம்ப முடியாது அப்படிங்கிறாரு. உடனே வந்து அரசவை கூட்டத்தில் இருக்கவங்க சொல்கிறாங்க, அவர் பிள்ளைய கேளுங்க, அவர் பிள்ளைய கேட்டால் உண்மையை சொல்லுவாங்க, உண்மையை சொல்லுவாப்ல, அதனால் அவர் பிள்ளைய கேளுங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே அவனை அழைச்சிட்டு வந்து, உன் பையனை கொண்டா அப்படின்னோடனே பையன் வந்தான், அழைச்சிட்டு வர்றாங்க. வந்தோடனே என்ன ஏய், இரவு உங்கள் வீட்டில் நீ என்னடா சாப்பிட்ட அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவன் சொல்கிறான், அரசே உங்கள் வீட்டு நெய் கத்திரிக்காய் குழம்பு தான் எங்கள் வீட்டில் ராத்திரின்னு சொல்கிறான். உடனே எல்லாருக்கும் ஷாக் ஆகிருது, அரசருக்கும். இவனுக்கு உடனே அவன் மச்சனானை காட்டி கடுமையான தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்ல போயில, அரசே இன்னொரு இரவு என்ன நடந்துச்சுன்னு அவனை கேளுங்க, அப்புறம் தண்டனை கொடுங்க அப்படிங்கிறான் தெனாலிராமன் சொல்கிறாரு. உடனே வந்து அரசன் என்னடா நடந்துச்சு அப்புறம் அப்படின்னோடனே, அதை ஏன் அரசே கேட்குறீ, சாப்பிட்டேனா அப்படியே போய் வாசலில் தூங்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நடு சாமத்தில் இடி, அவ்வளோ இடி, மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுது மழை, அப்படியே ஓடி போய் வீட்டுக்குள்ளே படுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறான். எல்லாம் சிரிக்கிறாங்க சபையை, என்னடா நீ ராத்திரி மழையே இல்லை நீ மழைங்கிற, இடியே இல்லை இடிங்கிற அப்படின்னு சொல்கிறான். பார்த்தீங்களா அரசே, அதான் தூக்க கலக்கத்தில் அவன் மறந்துட்டு எல்லாத்தையும் உளறான். எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலை நேற்று, இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறங்க அப்படின்னு சொல்கிறான். உடனே வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறது, சரி இனிமேலுக்கு அரசவை கலைச்சிருங்க, இனிமேலுக்கு வந்து யாரும் பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டித்து போக சொல்லிடுறாரு. உடனே எல்லாரும் வீட்டுக்கு வர்றாங்க. திரும்பினோடனே அவனோட தம்பி கேட்குறான், அக்கா அத்தான் எப்படி நான் தண்டனையில் தப்பிச்சேன், என்ன நீங்கள் நடந்துச்சு அப்படின்னு கேட்குறான். நீ தூங்கிட்ட, நீ தூங்கினோடனே அவன் கட்டிலில் படுத்துக்கிற அந்த மேலே உன் அக்கா வந்து தாம்பழத்தை பிடிக்க சொல்லி நான் மொட்டையேறு மொட்டையேறுன்னு தட்டினேன் கம்பில் தட்டி அவளை தாம்பழத்தை பிடிச்சபடியே நான் தண்ணியை பொட்டார் பொட்டார்னு அடிச்சு விட்டேன், தெளிச்சு விட்டேன். தெளிச்சு விட்டு கீழே கிடக்கிற பயல்கிட்ட, ஏய் மழைடா எலும்புடா வீட்டுக்குள்ளே போடா வீட்டுக்குள்ளே போடான்னு போய் படுத்துட்டான், இதான் நடந்தது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவன் மச்சனனுக்கும் புரியுது, இனிமேலுக்கு நான் பறிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான் அவன். அப்புறம் அவர் சொல்கிறாரு, தப்பே செய்யக்கூடாது, நாம் வந்து வாழ்க்கையில் எந்த தப்பும் செய்ய வேண்டாம். அப்படி ஒரு சின்ன சின்ன தப்பு செஞ்சால் அதுலேருந்து மீள்கிற அளவுக்கு புத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாங்க சாதுர்த்தியம், அதாவது புத்தி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.